ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வித்தியாசமாக முந்திரி பருப்பு சேர்த்து தக்காளி சேர்க்காம பார்க்க வெள்ளையாக இருக்கும், ஆனால் காரம் அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் அப்படி இருக்குங்க. ஒரு தடவை இந்த பிரியாணி ட்ரை பண்ணி தான் பாருங்களே. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த பிரியாணிக்கு மெயினாக ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அந்த மசாலா ரெடி பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் முப்பது பீஸ் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஆறு பீஸ் எடுத்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே அரை கிலோ ரைஸ் அண்ட் அரை கிலோ சிக்கனுக்குள்ள மெஷர்மெண்ட். முந்திரி பதினஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துற வேணாம், பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்காம போயிடும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இப்போ மசாலா ரெடி பண்ணதுக்கப்புறம் சிக்கனை வந்து மஞ்சள் உப்பு போட்டு அலசி வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிகப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். அதனால் நல்லா கையில் வந்து பிணைஞ்சிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸு. நீங்கள் ஜீரக சம்பா கூட எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டைம் கழுவிட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு நல்ல கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். எண்ணெய் நெய் ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் நான் காட்டியிருக்க மாதிரி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பிடும்போது இது டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னா இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம், எப்படி சேர்த்தாலும் தாளகம் கருகிடக்கூடாது. ஏற்கனவே மசாலாவில் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கோம். இருந்தாலும் வதக்கிறதுக்கு வெங்காயம் சேர்த்தாதான் டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு வதக்கிடுங்க. வதக்கின கொஞ்ச நேரத்திலே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த கேஷ்யூ பேஸ்ட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அதிலிருந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். பிரியாணி டேஸ்ட்டாக வர்றதுக்கு சீக்ரெட் சொல்லவா, எந்த பொருளை ஆட் பண்ணாலும் அந்த பொருளை மிதமான தீயில எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி சமைச்சு பாருங்கள், டேஸ்ட் அப்படி இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்துக்கோங்க. புதினாவுமே உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னா அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கோங்க.
புதினா சேர்த்த உடனே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்ல சிக்கன் மசாலா தடவி, அதை சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, ரைஸை நான் தனியாக வேக வச்சு இதில் சேர்க்க போகிறேன். அதனால் இப்போ நீங்கள் சிக்கன் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். மூணு கப் ரைஸ் எடுத்திருக்கேன், அரை கிலோ சிக்கனு, அதுக்கு ரெண்டு கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். இப்போது சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். அந்த டைமில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசியை எப்படி முக்கால் பாகத்துக்கு வேக வைக்கிறதுன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நான் காட்டுற அளவு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதத்தில் வந்து உப்பு சேர்த்தா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம தக்காளி சேர்த்து செய்யாததுனால நீங்கள் ரைஸை வேக வைக்கும் போதும் ஹாஃப் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்குங்க. இது இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்ச அரிசி. பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக சீரக சம்பா சேர்த்திங்கன்னா கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற வச்ச அரிசியை சேர்த்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ சாம்பிளுக்கு ஒரே ஒரு ரைஸ் எடுத்து கையில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மசியணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இது வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வந்து ரைஸ் வந்து குக் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஏன் இதை இப்படி செய்யணும், இதை டைரெக்டாகவே போட்டு வேக வச்சிடலாமே அப்படின்னு நிறையா பேருக்கு தோணும். அப்படியே போட்டு வேக வச்சிங்கன்னா தண்ணியோட பக்குவம் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் விட்டிங்கன்னாலும் சாதம் குழஞ்சி போயிடும், உதிரி உதிரியாக வராது. ஆனால் இந்த மெத்தட் ட்ரை பண்ணிங்கன்னா சாதமும் குழையாது, உதிரி உதிரியாகவும் வரும். தைரியமாக செய்யலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து சிக்கன்லேருந்து நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது மறக்காமல் பாதி லெமன் எடுத்து நல்ல ஃப்ரெஷ்ஷான ஜூஸை இதில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மறந்துடாதீங்க, ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கலை, அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த லெமனு, நெய் இது எல்லாமே சேர்க்குறது எதுக்காகனா, இந்த ரைஸை போட்டு கிளறினதுக்கப்புறம் நல்ல சாதம் உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் குழஞ்சும் போகாது, கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வேக வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கிளறும்போது தண்ணி இந்த அளவு தான் இருக்கணும். கூட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரைஸு குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணி வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக வச்சு சமைக்க பாருங்கள். ஏன்னா சிக்கன் வேகும்போதே அதுலேருந்து தண்ணி வரும். அதனால் அதிக அளவு தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போது இந்த தண்ணி எல்லாத்தையும் அந்த ரைஸ் இழுத்துருச்சு. இழுத்துட்டதுக்கப்புறம் இப்போ தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. தம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இருபது நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தீங்கன்னா நம்மளோட தக்காளி சேர்க்காத கேஷ்யூ chicken biryani ரெடி. இது பார்க்குறதுக்கு கலர் வெள்ளையாக தாங்க இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு காரம் அப்படி இருக்கும். ஏன்னா பச்சை மிளகா சேர்க்குறோம்ல, கண்ணுக்கு தெரியாத காரம் உள்ளே இருக்கும். இது கூட இந்த மாதிரி மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இல்லாட்டி ரைத்தா வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.